துவர்ப்பு என்பது வாழைப்பூ, வாழைத்தண்டு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பூ வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பல சத்துக்கள் வேற எந்த இதுலயும் கிடையாது. அந்த துவர்ப்பு சுவை, துவர்ப்புங்கிறது தமிழ்ல தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் அப்படின்னு அர்த்தம். டீஹைட்ரேட் ஆறுது, உலர்தல். நம்ம உள்ளுக்கு இருக்கக்கூடிய தவறான நச்சுக்களை உலர வைக்கக்கூடிய தன்மை, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை உலர வைக்கக்கூடிய தன்மை துவர்ப்புக்கு தான் உண்டு. பெண்களுக்கு வரக்கூடிய பெரும்பாடு அதிகமா ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ப்ளீடிங் ஆரம்பிக்கணும் முத நாள் படணும், ரெண்டாவது நாள் நல்ல ப்ளீடிங் இருக்கணும், மூணாவது நாள் பாதி வரைக்கும் நல்லா இருந்து நாலாவது நாள் அப்படியே நிற்கணும். இதுதான் இயல்பான மாதவிடாய். ஏழு நாள் எட்டு நாள் மிக அதிக அளவில் இரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா அதை நிறுத்துவதற்கு ஆக சிறந்த உணவு வாழைப்பூ. அந்த வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவை இடிச்சு சாறு எடுத்து குடிச்சோன்னா அந்த ப்ளீடிங் ஆற அதி அதிக துவர்ப்புத்தன்மை கொடுத்து உலர வைக்கும். அவ்வளவு சிறப்பான உணவுகள் நம்ம கிட்ட ஆயிரம் ஆயிரம் உணவுகள் இருக்கிறது.